நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரிலிருந்து உங்கள் கொடிக்கம்பம் ஜோதிடர் எஸ்பி சோமசுந்தரம் பேசுகிறேன். எண்ணுள் கலந்து எண்ணில் நிறைந்து என்னை வழிநடத்தும் திருமுருகன் திருவருளுக்கு கோடான கோடி நன்றிகள். ஆயிரக்கணக்கான ஜோதிட சுருதிகளையும் அதன் சூட்சமங்களையும் எனக்கு கற்றுத்தந்த எனது குருநாதர் சிங்களாந்தபுரம் எஸ் அருணாசலையாவின் பொற்பாதங்களை பணிந்து வணங்கி மகிழ்கிறேன். நமது காணொளியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும், ஆதரவு வழங்கிக் கொண்டிருக்கும் என் ஜோதிட சொந்தங்களுக்கும் நண்பர்களுக்கும் என் மாணவர்களுக்கும் சந்தாதாரர்களுக்கும் இதை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் கனிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். நாம் இன்று இந்த பதிவில் காண இருப்பது ஜோதிட மேதையாகும் அமைப்பு எப்படி இருக்கும், ஜோதிட மேதையாகும் கிரக அமைப்பு ஒருவருக்கு எப்படி இருக்கும் என்ற தலைப்பிலே ஒரு சிறிய கருத்தை தெளிவாக பேசுவோம். அடியேன் அடிக்கடி சொல்வது போல் எனது அனுபவங்களை பகிர்ந்து கொள்ள இந்த தளத்தை பயன்படுத்தி கொண்டிருக்கின்றேன். ஆரம்ப காலத்தில் அடியேன் ஜோதிடம் கற்றுக்கொள்ள தொடங்கிய காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றுக்கு முன்னாடி கற்றுக்கிட்டோம். ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் ஈரோடு மாவட்டத்தில் ஜீவா செட்டு பக்கத்தில் கொங்கு திருமண மண்டபங்கிற இடத்துல ஒரு ஏழு ஏழு நபரால் ஏழு ஜோதிடால் உருவாக்கப்பட்ட ஜோதிட சங்கத்தில் அடியேன் ஆரம்ப காலத்திலிருந்தே இருந்திருக்கிறேன். அந்த சங்கத்தில் இரண்டு தூண்கள் என்று அழைக்கப்படுவது இரண்டே இரண்டு ஜோதிட மேதைகள் தான். ஒன்று எனது குருநாதர் சிங்களாந்தபுரம் எஸ் அருணாசி அவர்கள் அவர்கள் அவர்களும், இன்னொன்று முத்தூர் ராமசாமி ஐயா அவர்களும். செல்லமாக அவரை சிங்கப்பூரார் என்று சொல்வார்கள். இன்று இன்று வலைதளத்தில் கொடிகட்டி பறந்து கொண்டிருக்கும் கோடம்பாக்கம் பண்டிட் பாலசுப்ரமணியம் ஐயா அவர் அன்பு அவரின் குருநாதர். அன்றைய காலகட்டத்தில் எனது குருநாதரும் ஐயா முத்து ராமசாமி அவர்களும் மைக்கை பிடித்தால் சுருதிமலையாக கொட்டுவார்கள், சுருதிமலையாக கொட்டுவார்கள்.
ஒரு ஜாதகத்தில் பலகை ஒரு கட்டத்தை பலகையில் ஒரு கட்டத்தை போட்டு விளக்கம் சொன்னால் அவ்வளோ அர்த்தம் சொல்வார்கள். போட்டி போட்டுக்கொண்டு பாட்டு சொல்வார்கள். ஆனால் இன்றைய காலத்தில் இன்றைய சங்கங்களில் அது மாதிரி நிகழ்வு இல்லை. காரணம், வரும் ஜோதிடர்கள் வெறும் பேச்சாளராக இருந்து தங்கள் அனுபவத்தை வெறும் தேவையாக சொல்லிக்கொண்டே போகிறார்கள். ஒரு நாளில் பத்து ஜோதிடர் பேசினால் பத்து விதமான கருத்தை பேசிட்டு போகிறார்கள். ஆனால் யாரும் முக்கியமான குறிப்பெடுப்பதற்கு வாய்ப்பில்லை. ஒவ்வொருவரும் தனித்தனி வகுப்பெடுத்துக்கொண்டு மேடையில் வெறும் தைரியாக பேசிக்கொண்டு போகிறார்கள். இன்றைய கால சூழ்நிலை வேறு வழி இல்லை. ஆனால் அன்றைய காலகட்டத்தில் எங்கள் குருநாதர் சொன்ன கருத்து, சுருதிகளை படியுங்கள் என்று சொல்லி மூளை அறிமுகப்படுத்தி அதை கற்றுக்கொண்டு இன்று துறையில் வளர்ந்து கொண்டிருக்கின்றோம். அதாவது பாடல் படிப்பது என்பது கற்றுக்கொள் கற்றுக்கொள் என்பது கொஞ்சம் கடினமானது தான். ஆனால் சரியான பயிற்சியும் சரியான முயற்சியும் இருந்தால் கண்டிப்பாக ஜெய் ஜெயித்து விடலாம். ஒரு நண்பரை பார்க்குறோம், அவர் ஜாதகத்தை பார்க்குறோம், அவருக்குரிய பாட்டு அதில் இருக்கும், ஒரு பாடலாக இருக்கும். அந்த பாடலை கற்றுக்கொள்ளலாம். நடக்கும்போது, வாக்கிங் போகும்போது, தனியாக இருக்கும்போது அந்த பாடலை எடுத்து படித்துக்கொண்டே இருந்தால் உள்ளே பாடமாகிவிடும். இந்த கருத்தை எனது குருநாதர் அடிக்கடி சொல்லுவார். வார ஒரு பாடல் படியுங்கள். வருடம் ஐம்பத்தி ரெண்டு பாடலாச்சு, பத்து வருஷத்துக்கு ஐநூற்றம்பது பாட்டாச்சு, இருபது வருஷத்துக்கு ஆயிரம் பாட்டாச்சு, ஜெயிக்கலாம் என்று சொல்லுவார். ஒவ்வொரு பாடலும் ஏகே ஃபார்ட்டி செவன் என்று ஐயா அடிக்கடி குறிப்பிடுவார். ஐயா முத்தூர் ராமசாமி அவருடைய ஜாதகத்தை அவர் சொன்ன கருத்து, அடி அவர் வந்து ஆயிரக்கணக்கான பாட்டு மனப்பாடம் பண்ணவர், பயன்படுத்துவார். அவரிடம் ஜோதிடம் கேட்டவர்கள் பாடல் பாடாமல் அவர் பலன் சொல்வதில்லை. அருமையாக பாடுவார். கண்ணீரிட்ட குரல் இருக்கும், கலையான தோற்றம். அவர் பேசினால் கூட்டம் கூடி நிற்கும். யாரும் பேசுற மாட்டோம், விலகி போக மாட்டாங்க, கூட்டமாக இருக்கும். எல்லாரும் ரசித்து கேட்பாங்க, கூர்ந்து கேட்பாங்க, நிறைய பேர் அவர்கிட்ட கற்றுக்குவாங்க அந்த பாடல் மூலம். அவர் சொன்ன ஒரு பா அவர் வந்து கிட்டத்தட்ட நாற்பது நாற்பத்தஞ்சு வருஷம், ஏறத்தாழ ஐம்பது வருஷம் அவர் வந்து ஜோதிடராக இருந்தவர். அவர் அனுபவமே ஐம்பதோடு இருக்கும். சமீபத்தில் கிட்டத்தட்ட அவர் வந்து எண்பத்தெட்டு வயது வாழ்ந்தவர். அவர் இப்போ மறை மறைந்து ரெண்டு வருடம் ஆகிறது. அவருடைய அவர் வந்து ஜோதிடத்தில் சிறந்து விளங்கியதற்கும் பாடல் நிறைய பாடியது கற்றுக்கொண்டதற்கும் பாடல் வைத்து பலன் சொன்னதற்கும் என்ன காரணம்? அவர் என்னை பொறுத்தவரை ஜோதிட மேதை என்று மேதைதான், அது மாற்று கருத்தில்லை. ஆயிரக்கணக்கான பாடல்கள் எந்த ஜாதகத்திலும் பலன் சொல்வார், பாடலும் பலன் சொல்வார். அடியன் கூட இருந்து கா பார்த்திருக்கின்றேன். அதனால் அவருடைய ஜாதகத்தில் அவர் ஜாதகத்தை பார்ப்போம். அவர் ஏன் ஜோதிடரானார், ஏன் செயல் பிடித்தார், ஏன் புகழ்பெற்ற ஜோதிடராக இருந்தார் என்பதை தெரிந்து கொள்வதற்கு அவரே சொன்ன இரண்டு பாடல்.
அந்த பாடலை கற்றுக்கொண்டு இன்று ஜோதிடர் ஆவதற்கான தகுதி உள்ள இருக்கிறதா என்று ஒருத்தர் என்னிடம் ஒருத்தர் வருகிறார். ஐயா, நான் ஜோதிடம் கற்றுக்கொள்ள ஆசைப்படுகிறேன், எனக்கு அந்த பவர் தகுதி இருக்கிறதா என்று கேட்டால் அவருடைய ஜாதகத்தை வாங்கி பார்த்து அவருக்கு அந்த அமைப்பு இருந்தால் மட்டுமே உங்களுக்கு ஜோதிடம் வரும், நீ கற்றுக்கொள்ளுங்கள், ஜோதிடத்தால் நீங்கள் புகழ் பெற வாய்ப்புண்டு, ஜோதிடத்தால் பலருக்கு வழிகாட்ட வாய்ப்புண்டு, ஜோதிடத்தால் நீங்கள் பொருளாதாரம் ஈட்ட வாய்ப்புண்டு என்று அழகாக சொல்லி அனுமதி கொடுத்து ஆசீர்வாதம் செய்து கற்றுக் கொடுக்கலாம். அதை விடுத்து விட்டு கட்டத்தில் அவருடைய ஜாதக கட்டத்தில் ஜோதிட அமைப்பு இல்லாமல் இருந்து அவர்கள் ஜோதிடம் வரும், வாருங்கள் கற்றுத்தருகிறேன், உங்களுக்கு எழுத படிக்க தெரிந்தால் போதும், நீங்கள் ஒரு வாரம் வந்தால் போதும், ஒரு நாள் வந்தால் போதும், ஒரு மாதத்தில் சொல்லிக் கொடுன்னு சொல்லி அவர்கள் கற்றுக்கொள்கிறேன்னு சொல்லி அவர் ஆரம்பத்தில் தொடர்ந்து கொஞ்ச நாள்லேயே நின்று போகிறது உண்டு. அது மாதிரி இல்லாமல் அவங்க ஜாதகத்தில் ஜோதிடம் கற்றுக்கொள்ளும் அமைப்பு இருக்கிறதா என்று பார்த்து என்பதுதான் ஜோதிடம் கற்றுக்கொள்ளவே முயற்சி எடுக்க வேண்டும். முயற்சி எடுக்கும்போது ஒரு தெளிவான ஜோதிடரை, அதாவது உண்மையை உண்மை நேர்மை சத்தியத்தை கடைபிடிக்கின்ற குருநாதரை கண்டுபிடி கண்டுபிடித்து அவரிடம் கற்றுக்கொண்டால் ஜெயிக்கலாம். இன்று ஜோதிட வியாபாரிகள் பெருகிவிட்டார்கள். அதனால் உண்மையான ஜோதிடம் குருநாதரிடம் சென்று கற்றுக்கொண்டால் அந்த முழு அந்த வித்தை முழுமையாக பயன்படும். சரி, விஷயத்துக்கு வருவோம். இந்த ஜோதிட மேதையாகும் தகுதி எப்படி இருந்தால் அவர்களுக்கு அந்த தன்மையை கொடுக்கும், அவர்கள் வெற்றி பெறுவார்கள், புகழ் பெறுவார்கள் என்பதை தெரிந்து கொள்வோம். இது ஜோதிட ஈரோடு பள்ளிப்பாளையம் ஜோதிட சங்கத்தின் இரண்டு தூண் தூண்கள் அழைக்கப்படும் ஐயா கும்பகோணம் அருணாசையா குருநாதர் அவர்களும் முத்தூர் ராமசையா அவர்களும் இருவரும் அவர்களில் இப்பொழுது பார்க்க வேண்டிய க ஜாதகம் முத்தூர் ஐயா ராமசாமி அவர்கள் அவருடைய ஜாதகத்தை பார்க்கலாம். இது ஆண் ஜாதகம் தான். பதினாலு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு பத்து ஆறு பிஎம். பதினாலு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு பத்து ஆறு பிஎம். இப்போ நட்சத்திரம் வந்து சித்த நட்சத்திரம், பாதம் முதல் பாதம், ராசி வந்து கன்னி ராசி, லக்கணம் வந்து துலா லக்கணம். லக்கணத்துக்கு நான்காம் இடத்தில் சனி பகவான் சுக்கிரன். லக்கணத்துக்கு ஐந்தாம் இடத்தில் சூரியன் புதன் ராகு. லக்கணத்துக்கு பதினோராம் வீட்டில் குரு பகவான் செவ்வாய் கேது. லக்கணத்துக்கு பன்னெண்டாம் இடத்தில் சந்திரன். இவருக்கு ஜோதிடம் என்பது ஒரு ஞானக்கலை. அந்த ஜோதிடம் ஞானத்தால் சித்திக்கின்ற என்பது ஒரு பாடல். இந்த பாடல் பாடல் என்று சொல்கின்றமே, இந்த பாடலாம் எங்கே இருக்குன்னு கேட்டீங்களா, மூல நூலில் இருக்குது. இந்த மூல நூல் உருவாக்கணும் யாருன்னு கேட்டீங்களா, சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், நம்முடைய முன்னோடிகள். ஆனால் இன்றைய நவீன ஜோதிடர்கள், உலகமகா ஜோதிடர்கள் மூல நூல்களை குப்பை என்றும் என்று சொல்லக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. இந்த மூல நூல்கள் மட்டும் பாடல்கள் கவிகளா உள்ள நூல்கள் மட்டும் நூற்றுக்கணக்கான நூல்கள் இருக்கிறது. வெறும் கவிகளா, அதாவது வெண்பாக்களா பாடல்களா இருக்கக்கூடிய நூல்கள் நூற்றுக்கணக்கான நூல் இருக்கிறது. அதில் ஒரு நூல் பீராங்கி முனிவர் என்ற நூல். பீராங்கி முனிவர், அதாவது பீராங்கி ஜோதிடர் என்ற நூலில் ஒரு பாடல் இருக்கிறது பாருங்க. இப்போ ஐயா கட்டத்தை பார்த்துட்டீங்கல்ல, ஸ்கிரீனில் பார்த்துக்குங்க. மீண்டும் ஞாபகப்படுத்துறேன். துலா லக்கணம், லக்கணத்துக்கு நான்காம் இடத்தில் சுக்கிரன் சனி பகவான், லக்கணத்துக்கு ஐந்தாம் இடத்தில் சூரியன் புதன் ராகு, லக்கணத்துக்கு பதினோராம் இடத்தில் குரு பகவான் செவ்வாய் கேது, லக்கணத்துக்கு பன்னெண்டில் சந்திரன். பாடல் பாருங்க. அறிவுடன் ராசிநாதன் ஆதித்தன் புதன்கூடி தெரிபெற கேந்திரத்தில் தேவரும் லாபமேற கரிவுடன் ஜோதிடங்கள் கைகண்ட வித்தையாகும் தெரிவுடன் சித்திக்கும் ஞானத்தாலே என்பது பாடல். நான்கு வரி பாடல். மீண்டும் அந்த பாடலை நினைவுபடுத்துகிறேன். இந்த பாடல் உள்ள நூல் பீராங்கி முனிவர் எழுதிய பீராங்கி ஜோதிட நூல் இருக்கிறது. சின்ன நூல் தான், ஒரு நூற்றி பத்து பாடல் இருக்கிறது. அதில் ஒரு அதில் ஒரு பாடல். அறிவுடன் ராசிநாதன் ஆதித்தன் புதன்கூடி தெரிவுபெற கேந்திரத்தில் லாப தேவரும் லாபமேற கரிவுடன் ஜோதிடங்கள் கைகண்ட வித்தையாகும் தெரிவுடன் சித்திக்கும் ஞானத்தாலே என்பது பாடல். இந்த பாடலுடைய சாராம்சம் என்ன கேட்டீங்களா? அறிவு என்றால் ஐந்தாம் இடம், ராசி என்றால் லக்கணம். ஒரு ஜாதகத்தில் லக்கணாதிபதியும் ஐந்தாம் சம்பந்தப்பட்டால் அவருக்கு ஜோதிடம் வரும். ஒரே வரி, ஐந்து லக்னாதிபதியும் ஐந்தாம் சம்பந்தப்பட்டால் ஜோதிடம் வரும். ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சூரியன் புதன் கூடி பலமாக இருக்கணும். கேந்திரத்தில் இருந்தால் மிக சிறப்பு, திரிகோணம் குற்றமில்லை. புதன் சூரியன் கூடியிருக்காங்க. ரெண்டு. தேவரும் என்றால் குரு பகவான், அவரும் லாபம் ஏற வேண்டுமா? எங்க இருக்கணும்? பதினோராம் வீட்டில் இருக்கணும். தேவரும் லாபம் ஏற. இப்படி ராசிநாதனும் லக்னா லக்னாதிபதியும் ஐந்தாம் கூடி பலமாகிருந்து ஒன்று. ரெண்டாவது சூரியன் சூரியனும் புதன் பகவான் கூடி பலமாக இருக்கணும் ரெண்டு. மூன்றாவது குரு பகவான் லாபத்திலிருந்து பலமாக இருக்கணும். இந்த மூன்று அமைப்பு இருந்து விட்டால் அந்த ஜாதகனுக்கு ஜோதிடம் கைகண்ட வித்தையாகும், ஞானத்தால் சித்திக்கும் என்கிறார். அவர் பாடலாம் பாடலாம் அப்படி கேட்டுக்கிட்டே இருக்கலாம். நூற்றி பத்து வரி, இரநூத்தி ஐம்பது வரி, முந்நூறு வரி பாடலாம் பாடுவார். அது அம்பாள் பாட்டு பாடினார்னா அப்படி மெய் சிலுத்து போகும். அவருக்கு மைக் கிடைச்சிட்டா அவர் அப்படியே கொட்டுவார், அருவியாக கொட்டுவார். இதெல்லாம் முப்பது வருடங்களுக்கு முன்னாடி பார்த்தவங்க தெரியும். இப்போல்லாம் அவரை பற்றி சொன்னால் தெரியாது. ஆனால் உண்மையிலுமே அவர் அற்புதமான அற்புதமான மனிதர், அற்புதமான ஜோதிட மேதை. அவரெல்லாம் எங்களை நாங்கள் வா நாங்கள் கற்றுக்கொண்ட காலத்துக்கு கிடைத்தது நாங்கள் செஞ்ச புண்ணியம், பாக்கியம். ஆனால் இன்றைய குருமார்கள்லாம் வெறும் துணுக்கா சொல்லிட்டு போயிட்டு இருக்காங்க. ஆனால் அன்று சொன்ன ஜோதிடர் மூலங்களை படி, சுருதியில படி, இந்த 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 கட்டத்தை இப்படி பலன் சொல்லு என்று தொட்டு காட்டினார்கள். இந்த தொட்டு காட்ட இல்லை, ஆட்கள் இல்லை. தொட்டு கேட்க ஆள் இருக்கிறது, தொட்டு காட்ட ஆள் இல்லை. ஒரு வகுப்பு மூவாயிரத்தி ஐநூறு, ஒரு வகுப்பு நாலாயிரத்தி ஐநூறு. இதுவரை எங்கும் இதுவரை பலன் பல பலவிடம் கற்றுக்கொண்டீர்களா? பலன் சொல்லவில்லையா? என்னின வாருங்கள், அருமையாக சொல்லித் தருகிறேன். மூவாயிரத்தி ஐநூறு, ஐயாயிரத்தி ஐநூறு ஒரு நாள் வகுப்பு. காலையிலேருந்து சாயங்காலம் சொல்லி கொடுத்துறோம். அப்படி புட்டு புட்டு சொல்லி கொடுத்துட்டு தெரிஞ்சுக்குங்க. கொடுமை, கால கொடுமை. ஜோதிட வியால் பெருகிவிட்டார்கள். கற்றுக்கொள்வதில் தான் தெளிவாக கற்றுக்கொள்ள வேண்டும். எப்படி கேட்டீங்கன்னா, முக்கியமாக ஜோதிடருடைய தன்மையை தெரிஞ்சுக்கிட்டு கற்றுக்கிட்டால் ஜெயிச்சிடலாம். குருநாதருடைய தன்மையை தெரிஞ்சுட்டு கற்றுக்கணும். இருக்கட்டும். இன்னொரு முக்கியமான செய்தி, இந்த பாடலை படி இவருக்கு அமைஞ்சு கிட்டத்தட்ட ஞானம், இவர் படிப்பறிவு குறைவு தான், ஆனால் பாடல் ஞானம் மிக ஜோதிட ஞானம் சிறப்பு. காரணம், அவர் ஜாதகத்தில் ஞானத்தால் சித்திக்கின்ற பாடல் இருக்கிறது. ஞானம் என்றாலே கேது பகவான் தான். அது குருவோடு கேது சம்பந்தப்பட்டது மிக சிறப்பு. இவர் ஜாதகத்தில் லக்னத்துக்கு லக்னாதிபதி சொல்லக்கூடிய சுக்கிரன், ஐந்தாம் சொல்லக்கூடிய சனி பகவான் இருவரும் சேர்ந்து கேந்திரத்தில் பலம். முதல் வரி வந்துருச்சு. ரெண்டாவது பார்த்தீங்களா, சூரியனும் புதனும் கூடி பலமாக இருக்காங்க, அது வந்துருச்சு. தேவர்னா குரு பகவான், அவர் லாபத்தில் இருக்கணும் இருக்கார். ஞானத்தை தரக்கூடியவர் கேது பகவான், அவர் குருவோட சம்பந்தப்பட்டிருக்கார். ஆக ஒரு ஜாதகத்தில் இது மாதிரி இந்த மூன்று விதி அமைஞ்சா பீராங்கி முனிவர் சொல்லக்கூடிய விஷயம் அவருக்கு ஜோதிடம் கைகண்ட வித்தையாகும், சித்திக்கும் ஞானத்தால் என்று சொல்கிறார். சரி, இது அற்புதமான பாடல். இது மட்டும் போதுமா? இதை விட இன்னும் ஒரு அற்புதமான பாடல் சொல்கிறது. அந்த பாடல் சொல்ல அந்த பாடல் என்ன சொல்கிறது என்று கேட்டால், நல்ல குணவான், நல்ல மனிதன் சொல்கிறது முதல்ல பாடல். அடுத்து பாருங்க, புகழ் உடையவன் சொல்லுது. புகழ் உடையவன், நல்ல மனிதன். அது மட்டுமா சொல்லுது? செய்யுள் உடையவன், செய்யுள்னா பாடல் தெரிந்தவன். அது மட்டுமா? ஜோதிடன். ஒரு பாடல் பாருங்க, நீ நல்லவன், நீ புகழுடையவன், நீ செய்யுளுடையவன், நீ ஜோதிடன் என்று சொல்கிறது. ஒரே பாட்டில் நான்கு வரிகளில் இந்த நான்கு கருத்து சொல்கிறது. அது கிரகம் எப்படி இருக்க வேண்டுமா கேளுங்களை பார்க்கலாம். அதாவது சேயோடு வேந்தனும் சேர, சேயோடு வேந்தனும் சேர இருவரும் சேர்ந்து ஓரில் சேர்ந்த அமர்ந்திட்டாலும் சேயன் வெகு குணவானாம் புகழும் செய்யலும் உடையோன் ஜோதிடனாவான் தோழி சங்கர சங்கரன்னு பாடல் இருக்கு. ஆனந்த களிப்புங்க நூலில் அற்புதமான நூல் ஆனந்த களிப்பு, நான்கு வரி பாடல். இந்த பாடல் ஏன் சொல்றோம்னா, பாடலில் சூட்சங்கள் இருக்குது, விதிகள் இருக்குது. விதிகள் மறக்காமல் இருக்கிறதுக்கு, விதிகள் மனசு தெளிவாக இருக்கிறதுக்கு பாடல் அவசியம் தேவை. பாருங்க, மீண்டும் இந்த பாட்டை சொல்ல பாருங்க. சேயோடு வேந்தனும் சேர இருவர் சேர்ந்துமே ஓர்க்கில் அமர்ந்திட்டாலும் சேயன் வெகு குணவானாம் புகழும் செய்யில் உடையவனாம் ஜோதிடனாவான் தோழி சங்கர சங்கர என்று பாடல். இதுக்கு என்ன அர்த்தம் கேட்டீங்களா, செவ்வாயும், சே என்றால் செவ்வாய், வேந்தன் என்றால் குரு. செவ்வாயும் குரு சேர்ந்து ரெண்டு ஒரு ராசி இருந்தாலும் சேர்ந்து ஒரு ராசி இருந்துட்டா என்ன சொல்றாங்க, அந்த ஜாதனுக்கு புகழ் உடையவன், நல்ல குணவான், செய்யில் உடையவன், ஜோதிடன் ஆவான்.
என்ன அற்புதமான கருத்துக்கள் பாருங்க. சுருக்கமான கருத்துக்கள், சூட்சமான கருத்துக்கள், நடைமுறைக்கு ஒத்துற கருத்துக்கள். அடியேன் இந்த பாடலை கற்று முப்பது வருடம் ஆகிறது. இந்த அதாவது ஒரு கணக்கு, ஒரு ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கங்க. ஜோ பாடல் கற்றுக்கணும்னு ஆசைப்பட்டீங்களா, உங்கள் நண்பர், உறவினர், உங்களுக்கு யார் யார் உங்களுக்கு நெருக்கமாக தொடர்பு இருக்காங்களோ அவங்க ஜாதகத்தில் அவங்களுக்கு ஒரு பாட்டு இருக்கும். அந்த பாட்டை பயிற்சி எடுத்துக்கிட்டீங்களா அவன் கட்டம் மறக்காது, பாட்டும் மறக்காது. படிப்படியாக படிப்படியாக ஒரே நாள் கற்றுக்கலாம் முடியாது, ஒவ்வொரு நாள் கற்றுக்கலாம். அப்படி கற்றுக்கும் போது நாளாக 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 பாடல் வந்து கைவசமாகிடும். கைவசமாயிட்டா யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தெளிவாக சொல்லலாம், இதுதான் இப்படித்தான் சொல்லலாம். அதுக்கு பாடல் கற்றுக்கொள்ள வேண்டும். இன்றைய குருநாதர்கள் பாடல் தெரியாதவர்கள், தெரிந்தவர்கள் மிக குறைவாக இருக்கிறார்கள். பாடலை பயன்படுத்த தெரியாத இருக்கார்கள். பாடலும் தெரியாது, பயன்படுத்த தெரியாது. ஏதோதோ கா சுச்சம் புதுசு சொல் புதுசாக சொல்லி சொல்லி கவர் பண்ணி மக்களை வந்து மயக்கி பணம் பறிக்கிற காலம் ஆகிவிட்டது. உண்மை சொல்லக்கூடிய, உண்மை கற்றுத்தரக்கூடிய முறையான பாரம்பரிய ஜோதிடர்கள் குறைந்து விட்டார்கள். இருக்கட்டும், அடுத்து வரும். இந்த ரெண்டு பாடல் இருக்கு ஐயாவுக்கு அமைஞ்சிருக்கு. அவருடைய வயசு எண்பத்தெட்டு வயசு சொல்லுமே, கிட்டத்தட்ட முப்பது வயசுல ஆரம்பித்தவர் ஐம்பது ஜோதிடம் சொல்லி மிகப்பெரிய, அவர் வாழ்ந்த பகுதியில் மிகப்பெரிய புகழ் பெற்றவர். ஒன்று. ரெண்டாவது, ஜோதிடத்துக்கு நிறைய சேவை செய்தவர். ரெண்டு, நல்ல ஜோ ஜோதிட சீட சீடர்களை உருவாக்கியவர். மூன்று, அடுத்தபடியாக பார்த்தீங்களா இந்த சங்கத்துக்கு, பள்ளிப்பாளைய ஜோதிட சங்கத்துக்கு வெறும் தூணாக இருந்தவர். அவருடைய வருகைக்காக நான் காத்திருப்போம். ஒம்பது மணிக்கு வகுப்பு கூட்டம் மீட்டிங் ஆரம்பிக்கும், நாங்கள் ஏழு மணிக்கு வந்துடுவோம். அப்படி எப்போ வருவார்ன்னு பார்த்து கொண்டிருப்போம். அதெல்லாம் ஒரு காலம். இன்றெல்லாம் அப்படியே ஆறாம் முறை போயிட்டு ஒரு டீயை குடிச்சிட்டு நாலு பேர் பேச கேட்டுட்டு நோ கொண்டு போன நோட்டில் கீழ்ச்சி எழுத முடியாமல் திருப்பி கொண்டாந்த காலமாக இருக்குது இப்போ. அது அப்படி இல்லை. அன்றெல்லாம் நோட்டு கொண்டு போனால் இருபத்தஞ்சு பக்கம் எழுதுவோம். ஒவ்வொருத்தரும் அப்புறம் கொட்டிட்டு போவாங்க. ஐயா ஈரோடு தாராபுரம் ஐயா குருராமசப்பு, சித்தாந்தூர் நாச்சிமுத்து ஐயா அவர்கள், நிறைய சொல்லிகிட்டே போகலாம். அத்தனை பேர் இருந்தாங்க. அவங்கள பழமையை பேசுனாங்க, பாரம்பரியத்தை பேசுனாங்க, உண்மையை பேசுனாங்க. இன்றெல்லாம் எல்லாம் மாறிவிட்டது. சரி, இது மட்டும் போதுமா? விஷயத்துக்கு வரும். இது மட்டும் போதுமா? இந்த ரெண்டு பாடலை எப்படி பயன்படுத்தலாம்? இதுக்கு மேலே துணை விதி இருக்காங்கிட்டா இருக்கிறது. அதாவது ஒரு ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா இரண்டாம் அதிபதிக்கும் பத்தாம் அதிபதிக்கும் தொடர்பு இல்லாமல் அவங்க ஜோதிடம் சொல்ல முடியாது, ஜெயிக்க முடியாது. இவருக்கு பார்த்தீங்கன்னா லக்கணத்துக்கு பத்தாம் அதிபதி, துலா லக்கணத்துக்கு பத்தாம் அதிபதி சந்திர பகவான் லக்கணத்துக்கு பன்னெண்டில் மறைந்துள்ளார். மறைந்தாலும் கூட அவர் நிற்கிற சாரம் சித்திரை நிற்கிறார். சித்திரை என்பது செவ்வாய். செவ்வாய் இந்த லக்கணத்துக்கு இரண்டு கூடையவர். பத்தாம் அதிபதி சந்திரன் இரண்டாம் சாரம் வாங்கி பன்னெண்டில் மறைந்தாலும் அவர் பேச்சால், அவருடைய ஜீவனம் பேச்சால் அமைந்தது.
வாக்கு நாதனுக்கு பத்தோன் தொடர்பு இருந்தாலும் ஜோதிடர் வரலாம், ஜோதிடர் ஆகலாம், அதுக்கு அந்த வாய்ப்பு இருக்குது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஜாதகத்திலுமே இரண்டாம் வீட்டு அதிபதி இரண்டாம் இடத்தை பார்த்தாலும் இரண்டாம் இடத்த அதிபதி இரண்டாம் இடத்தை பார்த்தாலும் அவர்களுக்கும் பேச்சால் பேச்சு உண்மை இருக்கும், பேச்சால் புகழ் பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ரெண்டு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா காலபுருஷ லக்கணத்துக்கு மேச லக்கணத்துக்கு லக்கணாதிபதி குரு பகவான், அதே மேச லக்கணத்துக்கு பாக்கியாதிபதி குரு பகவான். அப்போ ஒரு ஜாதகத்தில் மேச லக்கணத்துக்கு காலபுருஷ லக்கணத்துக்கு லக்னாதிபதி செவ்வாயும் காலபுருஷ லக்கணத்துக்கு பாக்கியாதி குருவும் சேர்ந்து விட்டால் அவர்கள் ஒன்று ஒன்பது சேர்க்கையாகிறார்கள். அவர்கள் பிறப்பிலேயே வழிகாட்டக்கூடிய தகுதியோடு அறிவோடு ஞானத்தோடு வருவார்கள். இது நிச்சயம். இந்த கோட்பாட்டை வைத்து தான் இந்த பாடலை சித்தர் உருவாக்கியிருக்கார்கள். ஆக ஒரு ஜாதகத்தில் ஒன்று ஒம்பது லக்கணாதிபதி ஒன்பதாம் சம்மந்தப்படாமல் ஒருத்தர் சிறந்த வழிகாட்டியாகவோ சிறந்த ஜோதிடராகவோ வர முடியாது. இவருக்கு பார்த்தீங்களா குருசேவா சேர்க்கை அந்த பலனை உச்சரிக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ராசிக்கு ராசி அதிபதினு சொல்லக்கூடிய பார்த்தீங்களா புதன், ராசிக்கு அல்லது லக்கணத்துக்கு பத்தாம் அதிபதியாக புதன் வரணும். ஒருத்தர் ஜோதிடர் ஜெயிக்க ஜெயிக்கணும்னா ஜோதிடத்தில் நுழைந்து ஜோதிடத்தில் கூர்மையாக நுணுக்கமாக வரணும்னா ஒரு ஜாதகத்தில் புதன் பகவான் வந்து லக்கணத்துக்கோ ராசிக்கோ பத்தாம் அதியாக வந்து நல்ல இடங்கள் அமர்ந்திருக்கணும். இவருக்கு பார்த்தீங்கன்னா லக்கணத்துக்கு பத்தாம் அதிபதி புதனாக வந்து சாரி ராசிக்கு பத்தாம் அதிபதி புதனாக வந்து பலமாக இருக்கார், திரிகோணத்தில் இருக்கார். ஆக மொத்தம் அந்த விதத்திலையும் சிறப்பாக எடுத்துக்கலாம். ஆக மொத்தம் ஒரு ஜாதகத்தில் பாடல் படி கிரகங்கள் அமைந்து அமைந்து விட்டால் அவர்கள் இயற்கையாகவே ஜோதிடாகும் தகுதியும் சிறந்த ப கிரக அமைப்பு அமைந்துவிட்ட ஜோதிடத்து மேதையாகும் தகுதியும் இயல்பாக இறைவன் கருணையால் நாம் கிடைத்துவிடும். இவர் கடுமையான பயிற்சி எடுத்தவர், கடுமையான முயற்சி எடுத்தவர், முன்பகுதியை விட பின்பகுதியில் பெரும்புகழ் பெற்றவர் என்று கூறி மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.